தென்னிந்திய சினிமாவில் முன்னணி கதாநாயகியாகவும் இருந்து வந்துட்டு இருக்கிறவங்க samantha. இவங்க பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இடையில மயோசிட்டிஸ்ங்கிற ஒரு ந- நோயால் வந்து பாதிக்கப்பட்ட நிலையில் அதுக்கான சிகிச்சை இதில் வந்து பெற்று வந்துட்டு இருந்தாங்க. சினிமாவிலையும் கவனம் செலும செலுத்த முடியாத காரணத்தினால் புது படங்கள் வந்து சில படங்களை வந்து ஒப்புக்கொள்ளாமல் இதற்கான இதில் வந்து சிகிச்சையில் மேலும் வந்து அஹ், பண்ணிட்டு இருந்தாங்க. அவர் ஓய்விலும் இருந்துட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. இந்நிலையில வந்து ஒரு பேட்டி இதில் வந்து samantha வந்து தற்போது தனக்கு வந்திருக்கும் வந்து ஒரு புது பிரச்ச- பிரச்சனை பற்றி பேசியிருக்கிறார். பூக்கள் பார்க்க அழகா இருந்தாலும் அதனால் தனக்கு அலர்ஜி வந்து முன்பு எமர்ஜென்சி சிகிச்சை பிரிவில் வரைக்கும் அனுமதிக்கப்பட்டேன் எனவும் கூறியிருக்கிறார். அவருடைய பதிவை வந்து இன்ஸ்டாகிராமில் இதில் வந்து போட்டிருக்கிறாங்க. அதனால பூக்கள் பார்க்க அழகா இருந்தாலும் அதனாலையும் எனக்கு வந்து இந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்பட்டதை வந்து அஹ், பதிவிட்டிருக்கிறாங்க.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.